ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பூஜை அறையில் இருக்கக்கூடிய சாமி பொருட்கள், அதாவது விளக்கு, வேல், இல்லை வந்து சாமியோடைய அந்த சிலைகள் எல்லாம் வந்து எப்படி மங்களகரமாக கோவிலில் இருக்கிற மாதிரியே நம்ம வந்து டெக்கரேஷன் பண்ணுறது, எப்படி அலங்காரம் பண்ணுறது அப்படின்னு பார்க்க போகிறோம். சிம்பிளாக நமக்கு தேவை ரெண்டே ரெண்டு பொருள் தான். நீங்கள் வந்து மஞ்சளும் சிகப்பும் இருந்தால் போதும். நல்லா அந்த நறுமணம் வர்றதுக்கு வேணும்னா நீங்கள் வந்து பன்னீர் சேர்த்துக்கலாம். தண்ணிக்கு பதிலாக பன்னீர். சிம்பிளாக ஒரு கிண்ணியில் வந்து மஞ்சள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பன்னீர் இருந்தால், உங்கள் வீட்டில் பன்னீர் இருந்தால் பன்னீர் தெளிச்சுக்கோங்க. அந்த வாசனை வந்து அப்படியே சாமி ரூம் ஃபுல்லாக இருக்கும். பன்னீரும் மஞ்சளும் கலந்து நீங்கள் நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்க பூஜை விளக்கு க்ளீன் பண்ணி வச்சுருப்போம், எல்லா பூஜையும் பண்ணுவோம், ஆனால் கோயிலில் இருக்க மாதிரி வராது. ஸோ இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நம்ம கோயிலில் இருக்கக்கூடிய அந்த தேஜஸ் அந்த மாதிரியே நமக்கு ஃபீல் ஆகும். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணிக்கிறீங்கன்னா, அந்த பன்னீரும் மஞ்சளும் நல்லா கலந்துட்டு உங்களுடைய விளக்கு இல்லை வந்து சாமியோட சிலைகள் இல்லை வேல் இந்த மாதிரி இருக்கிறதுல வந்து அதனுடைய எட்ஜஸை மட்டும் இந்த மாதிரி நீங்கள் வந்து டெக்கரேட் பண்ணிக்கலாம். எதெல்லாம் உங்களுக்கு வந்து ஹைலைட் பண்ணணும் அப்படின்னு தோணுதோ, நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு வந்து எல்லார் வீட்லேயும் இருக்க காமாட்சி விளக்கு, நாங்கள் வந்து இந்த முருகர் விளக்கு வச்சுருக்கோம். இது வந்து பழனியில் வந்து கொடுத்த விளக்கு, தங்கத்தேர் இருக்கிறப்ப கொடுத்தாங்க. ஸோ அந்த விளக்கு இதுதான் நான் ஏற்றுறேன். அந்த விளக்குல நான் பண்ணி காட்டுறேன். மஞ்சள் வச்சு இப்படி எல்லா எட்ஜஸ் ஃபுல்லாக வந்து நம்ம வந்து பார்டர் மாதிரி நம்ம பண்ணிவிட்டு சாமி உள்ள ஹைலைட்டாக தெரிகிற மாதிரி பண்ணிவிட்டு இப்படியேவும் வந்து வச்சுட்டு நம்ம மஞ்சள் குங்குமம் நடுவில் வச்சுக்கலாம். இல்லை வந்து இப்போ நான் வந்து பண்ணுற பாருங்களேன், சிகப்பு எடுத்துகிட்டு இதுக்கு இன்னொரு லைன் மாதிரி ஹைலைட்டடாக தெரியறதுக்காக ரெட் கலர், அதாவது சிகப்பு, நம்ம சிகப்பு இருக்கு இல்லையா, தாழம்பூ குங்குமம் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து பண்ணிங்கன்னா இன்னும் அந்த நறுமணம் இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ அதை எடுத்துகிட்டு அதையும் வந்து இந்த மாதிரி அதனுடைய ஓரங்களில் வந்து இப்படி இது பண்ணி விட்டுடுங்க. இதை வந்து நீங்கள் எல்லாத்துக்குமே அப்ளை பண்ணலாம். வேல் இருக்குது, இல்லை வந்து கோமாதா சிலை இருக்குது, அந்த மாதிரி உங்களுடைய வெள்ளி விளக்கில் கூட இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். அது வந்து நான் வெள்ளி விளக்கு வந்து வே ஒயிட் கலரில் இருக்கிறனால இன்னுமே வந்து நல்ல ஒரு க்ளோ வந்து தெரியும். அதை பார்க்கலே உங்களுக்கு அப்படியே அந்த கலர் மூணு கலர் அப்படியே சூப்பராக தெரியும். இது மாதிரி பார்டராகவும் கொடுத்துக்கலாம். இல்லை வந்து ஒரு ஒரு இது மஞ்சள், ஒரு இது செ சிகப்பு, ஒன்று மஞ்சள் ஒன்று சிகப்பு அப்படியும் வந்து நீங்கள் கொடுக்கலாம். இல்லை வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லோ மட்டும் விட்டுட்டு சிகப்பில் வந்து நம்ம பொட்டு வச்சுக்கிற மாதிரி பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் பண்ணலாம். இந்த மாதிரி விளக்கு இருந்ததுன்னா விளக்குகளுக்கும் இந்த மாதிரி பன்னீர் வச்சு பன்னீரில் மஞ்சள் இல்லை சந்தனம் ரெண்டுமே கலக்கிக்கலாம். நான் இங்கே வந்து மஞ்சள் மட்டும் கலக்கியிருக்கேன். கலக்கிட்டு அதில் வந்து குங்குமம் வச்சு வைக்கும்போது நல்லா பார்க்குறக்கு வந்து நல்லா பளிச்சுன்னு அந்த வாசனையும் நல்லாயிருக்கும். விளக்குகளை சும்மா கீழே தரையில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு அடியில் வந்து ஒரு தட்டு வச்சு அதில் தான் வைப்பேன். அதுக்கு வந்து ஒரு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு இப்படி வச்சுட்டோம் அப்படின்னா பார்க்குறக்கு பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு விளக்கு இப்போ எப்படி பளிச்சுன்னு தெரியுது, அப்படியே அந்த சாமியோட தேஜஸ் எப்படி தெரியுதுன்னு பாருங்களேன்.
நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். அதுவும் பூஜை அறையில் நீங்கள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு பண்ணுறப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பொங்கல் நியூ இயர்க்கெல்லாம் விளக்கேற்றுறப்ப இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் இது பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.